வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னும் பார்க்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா யுத்ரா இந்த படத்தோட மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ஒரு அதிரடியான ஆக்ஷனான ஒரு கிரைமான படம்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யுத்ராக்குள்ளே கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருந்தாங்க. அவரோட மனைவி வந்து கர்ப்பமாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்ட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ அந்த தம்பதி வந்து சக அதிகாரிகள் ரேக்மான், கார்த்திக் ரெண்டு பேரோட வந்து ரொம்பவே வந்து பழகுறாங்க. அதுக்கு பிறகு அந்த தம்பதி வந்து வீடு திரும்புகிறாங்க. அப்போ அவங்க திரும்பும்போது கார் மேலே ஒரு லாரி வந்து மோதியது. தம்பி ரெண்டு தம்பதி ரெண்டு பேருமே வந்து இறந்து போயிடுறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போனால் அந்த அதிகாரி மனைவியின் வயிற்றில் இருக்கிற குழந்தை வந்து உயிரோடு இருக்கிறது வந்து தெரிய வருது. அதை வெளியே வந்து எடுக்கிறாங்க. ஏற்கனவே நாம் சொன்ன ரெண்டு பேரில் ஒருத்தர் அந்த குழந்தையை தானே வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படியே வந்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தையோட பேர் தான் யுத்ரா. கோபம் வந்தால் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து கோபம் வரும். அப்படித்தான் தன்னோட படிக்கிற மாணவர்களை அந்த பையன் வந்து அடிச்சிடறான். அதை அடுத்து அவருக்கு வந்து மூளை வளர்ச்சியில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இன்னொரு ஸ்கூலில் வந்து சேர்க்குறாங்க. பிறகு வந்து யுத்ராவை ஒரு ஆஃபீஸர் அகாடமியில் வந்து சேர்க்குறாங்க. அதில் வளர்க்குற தந்தை வந்து கார்த்திக். அங்கேயும் ஒரு பிரச்சனையில் யுத்ரா வந்து மாட்டிக்கிறாரு. ஆறு மாதம் ஜெயில் தண்டனை விதிக்கிறாங்க. அப்போ தான் அப்பாவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே வந்து இன்னொருத்தரான ரெகுமானை வந்து சந்திக்கிறாங்க யுத்ரா. அவர் வந்து மும்பையில் உழுக்கிற ஒரு போதைப்பொருள் கும்பலில் வந்து அண்டகர் ஏஜெண்டாக வந்து இருக்கிறாரு. அங்கே வந்து இவர் வந்து யுத்ரா வந்து நான் போய் சேர்றேன் அப்படி சொல்கிறாரு. அவரும் சரின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டாரு. அந்த கேங்களோட தலைவன் பெரோஸ் அவரோட பையன் வந்து சபிக்கு வந்து தங்கள் எதிரில் வேலை செய்கிற எல்லாத்தையுமே வந்து கொடூரமாக தண்டிக்கிறதான் அவனோட வழக்கம். பெரோஸ் கிட்ட சேர்ந்து நல்ல பேர் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு யுத்ரா நினைக்கிறாரு. ஒரு முறை வந்து சீனாவுக்கு வந்து போகிறாரு. அங்கேருந்து வந்து ஐநூறு கிலோ மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்திட்டு வர்றதான் திட்டம். இந்த தகவலை வந்து முன்கூட்டியே ரெகுமான் கிட்ட வந்து சொல்கிறாரு யுத்ரா. சீனாவில் இருந்து புறப்படுற அவர் வந்து கப்பல் இந்தியாவுக்கு வந்து வருது. அப்போ ஒரு ரகசிய கும்பலை வந்து கடத்தி கடல் பகுதியில் வந்து இருக்கிறாங்க. அந்த கடல் பகுதியில் புகுந்து தாக்குதல் வந்து நடத்துகிறாங்க. கப்பலை வந்து இருக்கிற கண்டெய்னரையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த கண்டெய்னர் வந்து காலியாக இருக்குது. கப்பலில் வந்த யுத்ராவுக்கே ஒரு அதிர்ச்சியாக வந்து தர்ற விஷயமா வந்து இருக்குது. அதுக்கு பிறகு யுத்ராவை துப்பாக்கியால் வந்து சு சுற்றுறாங்க. அதனாலேயே அவர் வந்து கடலுக்குள்ள தான் விழுறார். யுத்ரா உயிர் பிழைச்சாரா, கண்டெய்னரை கண்டுபிடிச்சாரா, ரெகுமானை தேடி பிடிச்சி உண்மையை சொன்னாரா? இந்த கேள்விகளுக்கு பதிலை தருவது யுத்ராவின் மீதி கதை. இந்த கதையில் படித்த உடனே வந்து யுத்ரா எப்படிப்பட்ட படம் என்று ஐடியா வந்து மனதிற்கும் வந்து போகும். கூடவே இப்படி ஒரு இப்படி ஒரு அறத பழசான கதையை எப்படி எடுத்து வச்சுருப்பாங்க என்று தான் என்னமோ நமக்கும் தோணும். பல புதுமையான திரைக்கதையில் வந்து தயாரிக்கும் எக்ஸன் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் வந்து இதனை வந்து உருவாக்கிறது. பழைய ஒயின் புதிய பாட்டில் என்ற எண்ணத்தில் வந்து இப்படம் வந்து ஆக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் பலன் என்னவோ பூச்சியம் ஆகத்தான் வந்து இந்த படத்தை வந்து எடுத்துருக்காங்க. வீடியோ கேம் விளையாடுவது போன்ற திரைப்படத்தில் வந்து இந்த படத்தை வந்து காட்சி அமைச்சுக்கிறாங்க. சிலர் வந்து அடம் பிடிக்கிறன அவர்களை வந்து மகிழ்விக்கும் பாணியில் வந்து இதில் வந்து சண்டை காட்சியில் வந்து இருக்குது. இது போலவே வந்து நாயகனும் நாயகியும் அரைகுறை ஆடையில் தோன்றுவது குறிப்பிட்ட சில ரசிகர்கள் வந்து வெகுவாக வந்து விரும்புவாங்க. அவர்கள் அவர்களும் வந்து ஆண்களும் உண்டு பெண்களும் உண்டு. அவர்கள் எவ்வாறு இதில் வந்து சித்தார்த்து சர்வதேசி மாளவிகா மோகன் ஜோடி திரையில் ஹட்டாக வந்து அமைஞ்சிருக்குது. லாலிபாப் சாப்பிடுவார், குழந்தைக்கனமான தோற்றமளிக்குது. சித்தார்த் சண்டை காட்சிகள் முக்கியம் காண்பிப்பார். கல்லூரி ப்ரொப்போசன் போன்ற எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வந்து எடுத்திருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து ஃபைவ்க்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் தான் கொடுப்பேன். இந்த படம் அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்காங்க. இது ஒரு கற்பனை காட்சியாக எடுத்தால் கூட இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக எடுத்துருக்கலாம். இதெல்லாம் ஒரு கதையாக அப்படிங்கிற அளவுக்கு வந்து தோன்ற அளவுக்கு இருக்கும். இந்த படம் வந்து நீங்கள் பார்க்கணும் பார்த்தோன்னா ஒரு முறை வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.